மலைவாழ் மக்கள் பயன்பெறும் வகையில் முப்பத்து மூன்று தொலைத்தொடர்பு உயர் கோபுரங்களுக்கான சோதனை ஓட்டத்தை துவக்கி வைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் ஆகிய இரு மாவட்டங்களைச் சேர்ந்த ஜவ்வாது மலைப்பகுதியில் மேல்பட்டு, புலியூர், அத்திப்பட்டு, புதூர் நாடு உள்ளிட்ட ஏராளமான குக்கிராமங்கள் உள்ளன. இப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் தொலைத்தொடர்பு இல்லாமல் அலைபேசிகள் மற்றும் இணையதள சேவைகள் வசதிகள் இல்லாமல் பெரும் சிரமப்பட்டு வந்தனர். திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை மற்றும் செங்கம் சட்டமன்ற உறுப்பினருக்கு வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி தொலைத்தொடர்பு சேவை மூலம் அப்பகுதி மக்களுக்கு இணைய சேவை உள்ளிட்ட வசதிகள் செய்திட முப்பத்து மூன்று இடங்களில் சோலார் உதவியுடன் இயங்கக்கூடிய செல்போன் டவர்கள் அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான சோதனை ஓட்டத்தை துவக்கி வைத்து மலைவாழ் மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் ஜவ்வாதுமலை தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவசேமன், செங்கம் ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதிகள் அன்பழகன், சிவானந்தம் மற்றும் திமுக நிர்வாகிகள் சம்பத், முத்துப்பாண்டியன் உட்பட பிஎஸ்என்எல் மண்டல மேலாளர், பிஎஸ்என்எல் பணியாளர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.